பண்ணலாம். நாளைக்கு காலையில விடியறதுக்கு முன்னாடி இங்கிருந்து ஓடிடலாம். நான் வெளியில வெயிட் பண்றேன். நீ டீ குடிக்க போறேன்னு சொல்லிட்டு வெளியில வந்துரு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இந்த பட்டி.
ஆ சரி.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்கல்ல?
ம்.
பிஸ்கெட் வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிட்ருங்க.
ஆ.
அப்புறம் என் ஃபோன் நம்பர் எழுதி பேப்பரை உங்க பேக்ல வச்சிருக்கேன். நீங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன்னு எனக்கு சொல்லுங்க.
ஆ, தனியா போனா வீட்டுக்கு போய் சேர்வனான்னு தெரியல. போயிட்டு அவசரம் இல்லைன்னா.
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பேக் கொடுங்க. போற வழியில செங்கல்பட்டுல இறங்கி என்னோட ஃப்ரெண்டு தாஸை பார்த்துட்டு போகணும். என் கூட ஜெயில இருந்தவன், ஆள் நல்லவன் தான்.